ஓம் அர்க விநாயகா, துர்கா விநாயகா, சீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூலதந்த விநாயகா, சால சடங்கட விநாயகா, கொண்ட விநாயகா, குஸ்மாண்ட விநாயகா, விகட விஜய விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா. திசையாது கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரியச்சந்திர கோடி பிரகாச ஓமல்லாள கணபதி, துண்டி கணபதி, பக்ரதுண்ட கணபதி, மகோதர கணபதி, பேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி, விக்னஹார கணபதி, பாலச்சந்திர கணபதி, சூர்பகர்ண கணபதி, கஷ்டராஜ கணபதி, கஜானன கணபதி, மகோத்கணன கணபதி. கிழக்கு முகம் நோக்கி அமர்ந்த விநாயகா, என் வழக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கை ஆண்டவா. மேல் பஞ்சுலுருட்டி விநாயகனுக்கொரு மாலை இடுகின்றார். கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியாய் வைக்கின்றார். பொறி நூலின் கிட்டே களிமண் சிலையில் கணபதி. ஓம் வக்ரதுண்ட விநாயகா, ஏகதந்த விநாயகா, திரிமுக விநாயகா, பஞ்சாசிய விநாயகா, ஏரம்ப விநாயகா, வரத விநாயகா, மோதக விநாயகா, அபயக விநாயகா, சிம்ஹதுண்ட விநாயகா, கூலிராட்ச விநாயகா, சிப்ரப்பிரசாத விநாயகா, சிந்தாமணி விநாயகா, தந்தகஸ்தி விநாயகா, விசிண்டில விநாயகா, உத்தண்ட உண்ட விநாயகா. தென்மொப்பற்ற குறையோடு தெற்கு முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் ஞானேச கணபதி, கர்மக கணபதி, யோகேச கணபதி, சித்தி விருட்சப கணபதி, சிந்தாமணி கணபதி, புத்தீச கணபதி, மகா கணபதி, பூர்ணானந்த கணபதி, லக்ஷ்மீச கணபதி, சகதேச கணபதி, ஏகநந்த கணபதி, லம்போதர கணபதி, தூம்ரவர்ண கணபதி, சிப்ர பிரசாதன கணபதி. தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா, உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகமாகிறது. மனம் குளிர்வாய் கஜராஜ கருணாகரா. படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடு நடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா. உன் மூசிகனும் என் மனதை போலே சின்னஞ்சிறிதல்லவோ, அது கடவுளை தாங்குது எந்தன் மனமும் பாவம் சுமந்தது போல். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம், கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம். ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததமா. ஓம் சூலதந்த விநாயகா, ஹலிப்பிரிய விநாயகா, சதுர்தந்த விநாயகா, திரிமுக விநாயகா, ஜஸ்ட விநாயகா, கஜ விநாயகா, கால விநாயகா, நாகேச விநாயகா, மணிகர்ணிகா விநாயகா, ஆசா விநாயகா, சிஷ்டி விநாயகா, யட்ச விநாயகா, கஜகர்ண விநாயகா, சித்திரகண்டா விநாயகா, மங்கள விநாயகா, மித்ர விநாயகா. ஆழி சூரிய உலகில் மேற்கு முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் விநாயகாய கணபதி, விகட கணபதி, ஆசாபுர கணபதி, தூம்ரகேத கணபதி, பிரமோத கணபதி, மோத கணபதி, சுர்ம கணபதி, துர்ம கணபதி, பாசபாணி கணபதி, பரேச கணபதி, லாவேச கணபதி, தரணீதர கணபதி, மங்கனேச கணபதி, மூசிகத்பஜ கணபதி. மேற்கு முகம் நோக்கி அமர்ந்த விநாயகா, எமை காத்தருள்வாய் மதகரிமுக கணநாயகா.
பாரதம் எழுதிய பண்டிதனுக்கு நாவாவளி சொன்னார். அடமூ உலகத்தை காப்பவன் இங்கே மூன்றடிதான் இருந்தான். வெண்பட்டு உடுத்தி குட்டி கொண்டு தொழுதோம் கணபதியே, இப்பிறவி கடலின் ஆழம் அறிய கரை சேர்த்தருள்வாயே. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம். ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மா கோலம் இட்டொரு மனை மேல் வந்தால் ஆரத்தியாகுதம்மா. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம்.
ஓம் மோத விநாயகா பிரமோத விநாயகா சுர்முக விநாயகா துர்முக விநாயகா கணநாத விநாயகா ஞான விநாயகா துவார விநாயகா அபிமுத்த விநாயகா ஐஸ்வர்ய மலை பொழியும் வடக்கு தெற்கு நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓ மயூரக்பஜ கணபதி ராஜேச கணபதி பிரித்திமேச கணபதி ஓம்காரேச கணபதி குரேச கணபதி வரத கணபதி சித்தி புத்தி கணபதி கணேச கணபதி சதுர்பாகு கணபதி திரிநேத்திர கணபதி கஜமஸ்தக கணபதி மிதிப கணபதி கஜகர்ண கணபதி சிந்தாமணி கணபதி வடக்கு முகம் நோக்கி அமர்ந்த விநாயகா எமக்கென்று இருக்கும் ஓர்கதியும் நீதானே. உனக்கு கோடி நமஸ்காரம் நாவாவளி நைவேத்தியம் அர்ப்பணம் சமர்ப்பணம். ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வந்தருள் புரியும் அத்தி முகத்தோனே, நீ மீண்டும் மீண்டும் எழுந்தருள்வாயே எங்கள் மனையினிலே. ஒரு சிறு குறைகள் செய்திருந்தாலும் மன்னித்தருள்வாயே. வந்தேன் இருந்தேன் சந்தோஷம் என அருள்மழை பொழிவாயே. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்றே பொன்னாளாம். ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததமாம். அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மா கோலம் இட்டொரு மனை மேல் வந்தால் ஆரத்தியாகுதம்மா. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்றே பொன்னாளாம்.